Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், திராவிடர் கழகத்தினுடைய பரப்புரை செயலர், வழக்கறிஞர் ARULMOZHI அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேர்தல் தொடங்கின காலகட்டம் வரையும் கூட அவ்வளோ சீக்கிரம் கவு பெல்ட்லலாம் bjp யை நீங்கள் அடிச்சுக்க முடியாது, தமிழ்நாடு, கேரளா, வேணா பஞ்சாப் இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாமே ஒழிய மேற்கு வங்கத்தில் கூட போன முத பதினெட்டு இந்த தடவை பெரிய லெவலில் வந்துக்கிட்டு இருக்கு, அங்கே ராமர் கோயிலில் திறந்துட்டாங்க, இவங்க பேசுகிற அரசியல்லாம் அங்கே எடுபடும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு கட்டம் தாண்ட தாண்ட வந்து modi அவர்களே நானூறுன்னு சொல்ல சொல்வதை நிறுத்தி விட்டார். முந்நூற்றி எழுபதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததும் குறைஞ்சிருச்சு. இப்போ ராகுல் வந்துட்டா ராகுல் வந்துட்டால் இந்தியா கூட்டணி வந்தால் யார் பிரதமர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதையெல்லாம் வச்சுட்டு இல்லைங்க அவங்களுக்கே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, இந்தியா கூட்டணி தான் எப்படியும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? பல மக்களவைத் தேர்தல் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஆதரித்த விபி சிங் தமிழ்நாட்டில் தோற்று இந்தியா முழுக்க ஜெயிச்சதை பார்த்துருப்பீங்க, நீங்கள் விமர்சித்த எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று வட இந்தியாவில் தோற்றதும் பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நடந்தது. அதே சமயம் modi யை ரெண்டு தடவை தமிழ்நாடு தோக்கடிச்சு இந்தியா தூக்கி கொண்டாடினதையும் பார்த்துருப்பீங்க. இந்த முறை எப்படி அமைய போகுது? இந்தியா முழுக்க ஒரு தீர்ப்பா, இல்லை வழக்கம் போல தமிழ்நாடு தனித்துவமா பாஜகவுக்கு எதிராக நிற்க போதா, எப்படி பார்க்குறீங்க?
பெரிய கேள்வி. நீங்க நிறைய விரிவான செய்திகளோட கேட்டிருக்கீங்க.
ம் ம்
இந்த தேர்தல் போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த அரசியல் எதிர்நிலைகள் வந்து கொஞ்சம் மாறும் அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அணுகுமுறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நீங்க வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் பார்க்குறவங்க கூட இப்போ அரசியலா விஷ்ஃபுல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்ன விரும்புகிறோமோ அப்படிதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்றது. இப்போ வந்து இந்தியா கூட்டணி வெல்லணும்னு நம்ம விரும்புகிறோம். ஆனா இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் விரும்பணும். அப்ப நமக்கு தெரியும், இல்லையே இன்னும் இந்த இடங்கள் பலகீனமா இருக்குதே, அவங்க இவ்வளவு வலிமையா இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த முறை வந்து ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் அல்லது மாற்றங்கள், இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வந்து தவிர்க்க முடியாதது. இதை இது மாறினாதான் தப்பு, இது இது எப்படி மாறும், மாறும்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட ஒரு எண்ண அலையை வந்து உண்டாக்கி இருக்கு. அது காரணம் ஒன்று, இந்த தேர்தலுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து rahulgandhi அவர்கள் நடத்திய இந்த இந்தியா முழுக்க உண்மையிலேயே நடந்த அவருடைய அந்த யாத்திரை பயணம், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மக்களோடான இணைப்பு பயணமாக, congress வந்து பல ஆண்டுகளாக மக்களோடு இணைந்திருக்கிற அரசியல்ல இருந்து ரொம்ப தள்ளிக்கிட்டே இருந்தது. அதை திரும்ப இழு ஆமா இழுத்துக்கிட்டு வந்து அவர் வந்து அந்த ஒரு இணைப்பை வந்து மக்களோட மீண்டும் ஏற்படுத்தி இருக்கிறார்.
ஒரு பண்ணையார் அரசியல் தான். ம்.
அப்படிங்கும்போது நீங்க அந்த எழுச்சியை பார்க்கும்போதே தெரியும் மக்களுடைய ஆர்வத்தை.
ம்.
இது ஒண்ணு. ரெண்டாவது, bjpயினுடைய அந்த உண்மை முகம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மிக கோரமான அந்த முகம் வந்து இப்ப அப்படியே வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து பிரதமர் modi அவர்களுடைய பேச்சை மட்டும் வச்சு நான் சொல்லல, எப்பயுமே வந்து நம்ம modi தான் இதை செய்கிறார், modi தான் அப்படிங்கிறதே கூட ஒரு வகையில நாமும் அந்த முகமூடியை மட்டுமே பார்க்கிறோம்.
ம்.
இது modi அல்ல, பின்னால் இருக்கிறது ஆர்எஸ்எஸ்.
ம்.
ஆர்எஸ்எஸ் வந்து சில அணுகுமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை உருவாக்கும். அன்னைக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு அவர் அப்படி நிற்பார், இப்படி பேசுவார், இவர் வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த இமேஜை வந்து தொழில் அதிபர்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக உருவாக்கியது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அணுகுமுறை தான். அவங்க சொல்றவங்க தான் bjp தலைவர், அவங்க சொல்றவங்க தான் பிரதமர், அவங்க சொல்ற முறையில தான் இவங்க நடந்துக்குவாங்க. இப்போ இந்த பிரச்சனையை வந்து அவங்க எவ்வளோ நுட்பமா அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆர்எஸ்எஸ் அப்படின்னா, சமீபமா நீங்க பிரதமருடைய உளறல்களை எல்லாம் விட்டுருங்க,
ம்.
இப்ப ரீ ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள ஒரு கதை பரப்பப்பட்டது, bjp தலைவர் நட்டாவினுடைய பேட்டி அப்படின்னு. அதுல என்னன்னா, ஆர்எஸ்எஸ்க்கும் bjpக்கும் முரண்பாடு, ரெண்டு பேரும் விலகுறாங்க அப்படின்னு.
ஓ. ம்.
அப்போ என்னன்னா மக்களுக்கு வந்து இது bjpயினுடைய தோல்வி அப்படிங்கிறத தாண்டி ஆர்எஸ்எஸ் தான் இதன் பின்னணியில இருக்கு. ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம் பத்தாண்டுகளா இந்தியாவை பாதாளத்துல தள்ளி இருக்கு. அப்படிங்கும்போது உங்க நோக்கம் வந்து உங்களுக்கு ஒரு இந்து ராஷ்டிரம் அமைக்கணும், உங்களுக்கு சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழி ஆக்கணும், உங்களுக்கு அந்த சாஸ்திரங்கள்லாம் வந்து சட்டமாகணும். இந்த நோக்கத்துக்காக இவ்வளவு பெரிய நாட்டு மக்களை வந்து படிப்பறிவு, வேலை வாய்ப்பு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம வச்சிருக்க விரும்புறீங்க, வெறும் பணக்காரங்களை வளர்க்க பாக்குறீங்க, இது அவ்வளவுதானே அவங்க அரசியல். இது வந்து இன்னைக்கு மக்களுக்கு புரியுதுங்கிறதுனாலதான் கடைசி ஆயுதமாக அவங்க எதை எடுக்கிறாங்கன்னா, இல்லைங்க ஆர்எஸ்எஸ்ல இருந்தே bjp வந்து விலகுது.
ஓ, இதை நடிப்பாக தான் பார்க்குறீங்களா?
கண்டிப்பா அது எப்படி விலக முடியும்?
இல்ல, ஆர்எஸ்எஸ் மீறி modi அமித்ஷாவினுடைய குஜராத்தி பனியா பாலிடிக்ஸ் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ் பேச்சு அவர் கேட்கறது இல்ல.
அது எப்படி தேர்தலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் போச்சா?
ம்.
கடைசி கடைசி கட்ட தேர்தலுக்கு ஒரு ஆறு ஏழு கட்ட தேர்தலுக்கு முன்னாடி தான் போனாங்களா?
இல்ல, நாக்பூரை விட குஜராத் கொஞ்சம் தூக்கலா இருக்குங்கிறது நாக்பூருக்கு வருத்தங்கிற மாதிரில சொல்றாங்க.
நாக்பூர்ல இருந்து இவ்வளவு தொழில் அதிபர்களே கிடையாது. முதல்ல குஜராத்ல இருந்து தான் வணிகர்கள், குஜராத் வணிகர்கள் தான் நீண்ட காலமாக இந்தியாவில் மையம் கொண்டிருக்காங்க.
ஓ. ம். ம். ம்.
அதனால இவங்க வந்து அதை இன்னும் அதிகமா கொடுத்துருக்காங்களே தவிர அவங்க யாரும் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு தூரமா இருக்கிறவங்க கிடையாது. இது வந்து ஒரு அணுகுமுறை, அதான் தெரியுது அவங்களுக்கு வந்து. நான் அதுதான் சொல்றேன், மக்களுடைய மொழி, அவங்க பேசுறது அணுகுமுறையில வந்து அவங்க வெளிப்படையான அரசியல் சொற்கள் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து இது bjp யை தாண்டி ஆர்எஸ்எஸ்க்கும் சேர்த்து ஒரு பாடம் கொடுக்க விரும்புகிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இல்லைங்க நாங்கள் வேற அவங்க வேற அப்படின்னு கூட காட்ட முயற்சிக்கிறாங்க. இந்த முயற்சி தான் வந்து தங்கள் தோல்வியை அவர்கள் உணர்கிறார்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது.
ம்.
மூணாவது அவங்கள வெளிக்காட்டிய நிகழ்ச்சி என்னன்னா, இவங்க வந்து வெற்றி பெறணும், அதிகாரத்தை வந்து விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு இழிவான செயல்லையும் இறங்குவாங்க.
ம்.
இப்போ குறிப்பாக அவர்கள் யாரை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க, யார் அவங்களுக்கு ஒரு பொட்டென்ஷியல் த்ரெட்டாக பார்க்குறாங்க, எதிரி, கடுமையான எதிரி அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து இவங்க மாட்டி வைக்கிற சிக்கலோ அங்கே உருவாக்குற பிரச்சனைகளோ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்களை வச்சு தான் இந்த பிரச்சனைகளை உருவாக்குறாங்கங்கிறது.
ம்.
இப்போ டெல்லியில ஆம் ஆத்மி அலுவலகத்தில் ஒரு எம்பி தாக்கப்பட்டாருங்கிறதும் பொய்ன்னு இப்போ செய்தி சொல்றாங்க.
ம்.
அதே போல சந்தேஷ்காளி சந்தேஷ்காளின்னு பேசிட்டு இருந்தாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட பிரச்சாரம்.
ஆமா, அந்த வீடியோ ஏதோ இதாயிடுச்சு.
அப்போ இவ்வளவு ஒரு மோசமா எதிரியை வந்து சித்தரிக்கிறதுக்கு பெண்களை பயன்படுத்துவதுங்கிறது தான் வந்து இருக்கிறதுலேயே இழிவான அரசியல். அதே நேரத்துல இவங்களுடைய ஆட்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னா மூவாயிரம் வீடியோ,
ஆமா, ஆமா.
ம் மூவாயிரம் வீடியோ எடுக்கிறவன், அதுல வந்து வீட்டு பணிப்பெண்கள், வயதானவர்கள், முதியவங்க, யார் யாரோ துப்பாக்கி முனையில செய்யறா வந்து என்ன சொல்றாங்க, நான் உனக்கு சோறு ஊட்டியிருக்கேன், உங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போட்டிருக்கேன், உன்னை வளர்த்த நானுன்னு அந்த அம்மா வந்து பேசுறாங்க, இது பதிவுல இருக்குங்கிறாங்க.
கன்னு துப்பாக்கி முனையில வச்சு நிர்பந்தம் செய்வது.
அப்படி ஒரு பெண் வந்து இவ பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இப்படி இது எத்தனை பெண்கள், இது எவ்வளவு நாளா நடந்திருக்கு, அதை வந்து bjp காரரே வந்து புகார் எழுதுறாரு, இவர் மேல இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, அவருக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் பிரஜ்வால் தான் எங்க கேண்டிடேட், அவருக்கு தான் நாங்கள் சீட்டு கொடுக்குறோன்னு டெல்லியிலேருந்து இவங்க முடிவு பண்றாங்க. அப்போ உங்க சொந்த கட்சிக்காரனே அதை சுட்டி காட்டினால் கூட அதை ஒதுக்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பாலியல் குற்றவாளிக்கு இடம் கொடுத்து சீட் கொடுத்து அவருக்கு வந்து பிரதமர் இவங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாங்க. அப்படிங்கும்போது இவ்வளவு மோசமாக பெண்களுக்கு வன்கொடுமை செய்கிற ஒருத்தனை நீங்க ஆதரிக்கிறீங்க, அதே நேரம் எதிரிகளை வீழ்த்துறதுக்கு பெண்களை பயன்படுத்தி மோசமான காட்சிகளை உருவாக்குறீங்க. இந்த ரெண்டை விட இவங்க எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் வேணும்?
ம்.
இதெல்லாம் வெளிப்படும் போது கண்டிப்பாக மக்கள் மத்தியில வந்து இவங்களால நாட்டையும் காப்பாற்ற முடியாது, நாட்டு எல்லைகளை காப்பாற்ற முடியாது, நம்மளையும் காப்பாற்ற முடியாது, மாறாக இப்படிப்பட்ட குற்றவாளிகளின் கூடாரமாக தான் இது இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சொல்லாமையே புரியுது.
ம்.
அதில் கடைசி கட்டமாக இப்போ rahulgandhi அவர்கள் எடுத்திருக்கிற நிலக்கரி ஊழல், நிலக்கரி ஊழல்லாம் வந்து பெரிய அளவில் இன்னைக்கு பேசப்படுது, பேசு பொருளாகுது.
ஆமா, adani
அது இந்த பிரச்சனைகளை வந்து நல்ல அளவில் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது அடுத்தது எந்த அளவுக்கு இந்த பேச்சு வருதுன்னா, அப்படி இந்தியா கூட்டணி வெற்றி பெறுதுன்னு சொன்னா இவங்க வந்து என்ன செய்வாங்க, bjp என்ன செய்யும், அவங்க வந்து எலெக்ஷனையே ரத்து பண்ணுவாங்களா, ஏன்னா இவங்களுடைய ஹிஸ்டரியை பார்க்குறாங்க. இந்த அளவுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு அவருடைய அரசியலை பற்றி பேசுகிறாங்கங்கிறதே தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணிக்கான முதல் வெற்றி அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான் அடுத்த கட்ட வெற்றிகளை நம்ம பேசணும்.
ம். இப்போ ராகுல் adani யை கையில் எடுக்கிறது மூலமாக, ஏன்னா அதிமுக கூட நாசுக்கா ராகுல் பக்கம் நகருதுங்கிற மாதிரி கொஞ்சம் செல்லூர் ராஜு கூட கொஞ்சம் பாராட்டி இருந்தது கூட பேசினாங்க. இப்போ ஒரு லிஸ்ட் எடுத்துட்டாரு, யாரை கேட்டு இவ்வளோ குறைவான தரக்குறைவான இதை பண்ணீங்க அப்படின்னு அவர் கேட்டுட்டார். bjp மட்டும் இல்லை, நீங்களும் adani தான் இருந்திருக்கீங்க, சேர்த்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அதிமுகவையும் சேர்த்து தான். ஆமாம்
அப்போ இதெல்லாம் அவர் முழுசா இறங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியே பண்ணலாம்.
ஆமாம்,
அந்த லிஸ்ட் எடுத்துட்டாரு ராகுல்.
கண்டிப்பா.
ம். இந்த இடத்துல அண்ணாமலை ஒன்று சொல்லியிருந்தாரு, அது உங்களை போன்றவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர், அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ம்
எடப்பாடி வந்தோடனே அந்த இந்துத்துவ தன்மை போயிருச்சு, அவர் இருந்த வரையும் அவர் ஒரு இந்துத்துவவாதியாக தான் இருந்தார் அப்படின்னு பேசுகிறாங்க.
ம் ம்
பிஜி இந்த ஸ்டாண்ட் எப்படி பார்க்குறது? திடீர்னு ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த ஜெயலலிதாவை ஒரு இந்துத்துவ தலைவராக பார்க்குறத?
ம் அதாவது ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த அரசியலுக்கு அவங்க bjp க்கு எதிராக கடைசி வரைக்கும் வந்து அவங்கள நாங்கள் சேர்த்துக்கலை அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. ஆனால் இந்த ராமர் கோயில்,
ஆமாம், ஃபர்ஸ்ட் பீரியட்ல ஆதரிச்சாங்க.
ஆமாம், அதுக்கு வந்து ஆதரிச்சதாகட்டும், அதே போல் வந்து இந்த இந்துத்துவ பார்வை அப்படிங்கிறதுல அவங்க வந்து bjp யினுடைய இந்துத்துவ பார்வையில் அவங்க இல்லை. ஆனால் அந்த ஒரு பார்ப்பனத்துவ இந்துத்துவம் வந்து அவங்க கிட்ட இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
அதனால ஆனால் இவங்களுக்கு அவர் அப்படி இருந்தார், எடப்பாடி அப்படி இல்லை அப்படிங்கிறது எப்பன்னா அந்த கூட்டணி இல்லைன்னு ஆன பிறகு தேர்தலெல்லாம் முடியும் போது தான் வந்து bjp காரங்களுக்கு தெரியுது.
ம். ம்.
அதனால இப்போ அவங்க சொன்னதே என்னென்னா, எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம், ஜெயலலிதா அதையே நீங்கள் அமைக்க போறீங்க, அப்போ வந்து நாங்கள் ஒரு நல்ல ஆட்சி கொடுப்போம்னு சொல்றதுக்கு அவங்கள்ட்ட ஒரு உதாரணம் கூட இல்லை.
ஜெயலலிதா ம். தலைவர்கள் கூட இல்லை.
இப்போ நாங்கள் குஜராத் ஆட்சி அமைப்போம் தமிழ்நாட்டில் சொல்ல முடியுமா?
ராமர் கோயிலை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு தமிழ்நாட்டுக்கு வந்தா.
ராமர் கோயிலை பற்றி எங்கேயுமே பேச மாட்டாங்க. இப்போ நீங்கள் கடந்த ரெண்டு மூணு கட்ட தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த ராமர் கோயிலை பூட்டிடுவாங்கன்னு சொன்னதை தவிர, நாங்கள் இந்த கோயிலை கட்டுனமே இவ்வளோ எவ்வளோ பெரிய சாதனை அப்படின்னு பேசினாங்களான்னா இல்லை. அதனால் அதை பற்றி அவங்க எங்கேயுமே பேசுறது இல்லை.
ம்.
ம்.
ஸோ அப்போ ஒரு வடக்கையும் ஒரு பெரிய எதிரான ஒரு அலை வந்திருக்குன்னு தான் பார்க்குறீங்க.
ஆமா
ம் தெளிவாக ராகுல் எடுத்துக்கிட்ட மூவ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டாருன்னு தான் பார்க்குறீங்க.
ஆமா
இப்போ வள்ளுவருக்கு வழக்கம் போல் காவி சாயம் பூசுகிற வேலையை ஆர் rnravi ஆளுநர் அவர்கள் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு வழக்கம் போல் எல்லா கட்சியிலும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இதை நீங்கள் திருவள்ளுவர், ஐய இவர் வைகுண்டர், வள்ளலார் இவர்களுக்கு காவி சாயம் பூசுவதும் சனாதனத்தோடு தொடர்புபடுத்துகிற வேலையை தொடர்ச்சியாக செய்கிறாங்களே.
ம். அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுடைய இந்துத்துவ சன்னியாசி வந்து ஆதிசங்கரர் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க இந்த தேர்தல் சமயத்துல கார்த்தி சிதம்பரம் ஒரு கருத்தை பேசியிருந்தாரு.
ம்
அது வந்து ரொம்ப வியப்பாகவும் இருந்தது. அவர் அதை சொல்லுவார் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. அது ஒரு காரணம். அதாவது ராமர் கோயில்னு நீங்க இவ்வளவு பண்றீங்க ஒரு அரசாங்கம், ஆனா அது வந்து அரசாங்கத்தினுடைய இடமா, அரசாங்கத்தினுடைய நிலமானா இல்லை, அது ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட்டு.
ம்
அடுத்து வந்து நீங்க அதை கொண்டு வந்து ராமேஸ்வரத்தோட சேர்க்க போறீங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கோயில்களை அந்த ட்ரஸ்டோட சேர்க்கிறதுக்கு ஒரு முயற்சி நடக்குது அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையாக தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருந்தார். அநேகமா அவரை போன்று உள்ளவர்கள் இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்திலேயே பேசுறதுன்னா அதுக்கு உண்டான செய்திகளும் அல்லது அதை சொல்லுவதற்குண்டான பின்னணி கருத்து தரவுகளும் இல்லாம வந்து பேசியிருக்க மாட்டாங்க. இந்த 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 பெரிய வலையினுடைய அடுத்த முயற்சி என்னன்னா, இந்த பார்ப்பனர் அல்லாத தங்களை வந்து ஆன்மீகவாதியாக உணர்ந்தாலும் இந்த கடவுள்களையே வழிபட்டாலும் இந்த இந்து மத வலைக்குள்ள மாட்டாத சிறந்த பெரிய ஆன்மீக தலைவர்களை இந்துத்துவவாதியாக காட்டுறது.
ம்
அதுல வந்து முதல்ல நாராயணகுரு ட்ரஸ்டுக்குள்ள சில ஆர்எஸ்எஸ்காரங்களை அந்த அந்த உணர்வு உள்ளவங்க உள்ள போறாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அங்க பிரதமர் போறார் போனார் நரேந்திர modi அவர்களை அவங்க கூப்பிட்டாங்க. இது வந்து கேரளாவில் கூட அவங்களால செய்ய முடிஞ்சது. ஆனா வந்து ஐயா வைகுண்டர் அந்த வழிபாட்டு முறைகளுக்குள்ள அதுலேயும் வந்து அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா வந்து பால பிரஜாபதி அடிகள் அவங்கெல்லாம் வந்து கடுமையாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க.
வள்ளலார் மையத்துக்குள்ள போக பார்த்தாங்க. அங்கேயும் வந்து உண்மையான வள்ளலார் தொண்டர்கள் rnravi அவர்களை அனுமதிக்கல. அதுல இப்ப இப்ப வந்து அவங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு ரீதியாக இல்லாதவர் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னால பிறந்த வள்ளுவர். அதனால இதுக்கு இந்த மாதிரி சங்கம் ஏதாவது இருந்தா தானே, வைகுண்டர்னா அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, அவங்க எதிர்ப்பாங்க. வள்ளலாருக்கு ஒரு அமைப்பு இருக்கு, எதிர்க்கிறாங்க.
ம் திருவள்ளுவருக்கு யாரும் இல்லையே.
திருவள்ளுவருக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சாங்க. அதுதான் எல்லா தமிழ் அறிஞர்களும் எதிர்க்கிறாங்க.
ம்
எல்லா அமைப்புகளும் எதிர்க்கிறாங்க. ஆனாலும் திரு rnravi அவர்கள் ஒரு ஆளுநர் மாளிகையில இருந்துக்கிட்டு அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அரசு வேலைகள் பார்க்கறது இல்லை. ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ மசோதாக்களை கையெழுத்து போடாமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது இது அரசியல் சாசன விதிப்படி கடமை தவறுகிற செயல் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிருச்சு. இருந்தாலும் அவர் வந்து அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் பெருசு கிடையாது, கோர்ட்டு பெருசு கிடையாது, அவங்களுக்கு தலைமையகம் வந்து ஆர்எஸ்எஸும் நாக்பூரும் தான்.
ம்.
ஆகையினால அந்த வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ரெண்டாவது, இப்போ திடீர்னு ஏன் இதை செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே பிரதமருடைய நான் வந்து சாதாரண மனிதன் அல்ல, நான் பயாலாஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற இந்த பேச்சுகள் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப நகைப்பு கிடமாயிருக்கு,
ம். ம். விமர்சனம் கூட இல்லை, நகைப்பயிர்.
நகைப்பு கிடமாயிருக்கு. ஆகையினால அதுல இருந்து ஒரு கருத்தை நம்ம நம்ம ஃபோக்கஸை மாத்துறதுக்காக இவரை திருப்பி நான் வாங்க வள்ளுவரை பற்றி பேசுவோம் அப்படி அவங்களுடைய வேலை அதுதான்.
ம்.
அதனால நம்ம அதை கண்டிக்கணும், இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லணும். ஆனால் அதனுடைய நோக்கத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். இதற்கு பின்னால் உள்ள அரசியலை சொல்லியிருக்கீங்க. ஜூன் நான்குக்கு அப்புறம் வரக்கூடிய ரிசல்ட்டை பொறுத்து தான் adani லிஸ்ட் என் கையில் வச்சிருக்கேன்னு ராகுல் சொல்றாரு. rnravi Annamalai என்ன சொல்ல போறாங்க, எப்படி இருக்க போறாங்க, என்ன மாதிரி இந்த மாதிரி கருத்து சொல்ல போறாங்க, இதெல்லாம் தெரியும்.
ஆமாம், நிறைய பா
ஜூன் நாலுக்கு பிறகுதான் கச்சேரி இருக்குங்கிற மாதிரி அது என்னன்னு அதுக்கு பிறகு தான் தெரியும்.
தெரியும்.
அதுக்கப்புறம் rnravi என்ன பேசுறாரு, அண்ணாமலை என்ன பேசுறாரு, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். இன்றைய அரசியலை இங்கே நம்ம மயிலாப்பூர்ல ஆரம்பிச்சு அங்கே நாக்பூர் குஜராத் வரையும் எல்லா இடத்துக்கும் பின்னாலும் ஒரே அரசியல் தான் இருக்குது. அது என்ன அரசியல், யார் அதிகாரத்துக்கு வர போறாங்க அப்படிங்கிறத இந்த நடப்பு அரசியலோட பொருத்தி ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க.
ஆமாம்,
மிக்க நன்றி.
நன்றி.